அண்மை செய்தி, திருப்பதியில் பக்தர்களுக்கு வழங்கப்படும் லட்டுவில் மாட்டு கொழுப்பு பயன்படுத்தப்பட்டது ஆய்வில் உறுதியாகியுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் சிவராமன் இணைப்பில் உள்ளார். அவரிடம் கேட்கலாம். சிவராமன், வணக்கம். திருப்பதியில் பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படும் லட்டுவில் மாட்டுக் கொழுப்பும் மீன் எண்ணெயும் பயன்படுத்தப்பட்டது ஆய்வில் உறுதியாகியுள்ளதே, இது குறித்த விவரம் என்ன?
வணக்கம் ஸ்னேகா. திருப்பதி என்பது உலக அளவில் பிரசித்தி பெற்ற கோவில். குறிப்பாக தென்னிந்தியாவில் அனைவரும் வழிபடக்கூடிய ஒரு கோவில். ஆந்திராவில் இருக்கக்கூடிய பக்தர்கள் மட்டுமின்றி தமிழகத்திலிருந்தும் சென்று நிறைய பக்தர்கள் தொடர்ந்து வழிபட்டு கொண்டிருக்கின்றனர். இந்த நிலையில் திருப்பதியில் வழங்கப்பட்டு வரக்கூடிய லட்டில் மாமிச கொழுப்பு, அதே போன்று மீன் எண்ணெய் உள்ளிட்டவை கலந்திருப்பதாக ஒரு பரபரப்பு குற்றச்சாட்டினை தற்பொழுது ஆந்திர மாநிலத்தின் முதல்வர் வைத்திருந்தார். தற்பொழுது இந்த ஆய்வறிக்கை வெளியாகி இருக்கிறது. இதில் மாமிச கொழுப்பு, அதாவது மாடுகளுக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த மாட்டின் கொழுப்பு, அதே போன்று மீன் எண்ணெய், பாமாயில் உள்ளிட்டவை கலந்திருப்பது அதிகாரப்பூர்வமாக தற்பொழுது உறுதியாகி இருப்பதாக அந்த ஆய்வறிக்கையானது வெளியாகி தற்பொழுது பரபரப்பை உண்டு பண்ணியிருக்கிறது. இது குறித்த அந்த விவாதங்கள் தற்பொழுது சமூக வலைதளங்களில் தொடர்ந்து விவாதிக்கப்பட்டு வருகிறது. ஆந்திர மாநிலத்தின் அடையாளமாக திருப்பதியில் லட்டு தயாரிக்க விலங்குகளின் கொழுப்பு கலக்கப்பட்ட நெய் பயன்படுத்தப்பட்டதாக பகீர் குற்றச்சாட்டானது வைக்கப்பட்டிருந்தது. கடந்த 2019 24 வரை ஆந்திராவில் ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சி நடந்த போது இவ்வாறு நடந்ததாக தற்பொழுதைய முதல்வர் சந்திரபாபு நாயுடு அவர்கள் இந்த குற்றச்சாட்டினை முன்வைத்திருந்தார். கடந்த 2 தினங்களுக்கு முன்பு பார்த்தோமேனால் விஜயவாடாவில் ஒரு பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் சந்திரபாபு நாயுடு அவர்கள் கலந்து கொண்டு அப்பொழுதைய அறங்காவலர், அதாவது தற்பொழுதைய ராஜ்யசபா உறுப்பினர் ஜெகன்மோகன் ரெட்டியின் கட்சியை சார்ந்த ராஜ்யசபா உறுப்பினரும் அதே போன்று சுப்பா ரெட்டி அவர்கள் மீது இந்த குற்றச்சாட்டினை அவர் முன்வைத்திருந்தார். ஆனால் இந்த குற்றச்சாட்டை அவர் மறுத்து வெளியிட்டிருந்தார். நான் எங்கு வேணாலும் சத்தியம் செய்கிறேன், இது போன்ற எந்த ஒரு மாமிச கொழுப்போ அல்லது மீன் எண்ணெயோ கலக்கப்படவில்லை என்ற ஒரு உறுதிமொழியை தந்திருந்தார். விஜயவாடா வெள்ளம், அதே போன்று அலிபிரியில் தன்னை கொல்ல முயற்சிப்பதாக நடைபெற்றது. இது போன்று வெள்ளத்தை மறைப்பதற்காக சந்திரபாபு நாயுடு அவர்கள் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்து எதிர்கட்சிகளை பழிவாங்கக்கூடிய நடவடிக்கையில் ஈடுபடுகிறார் என்ற குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தனர். தற்பொழுது இந்த விவகாரம் தற்பொழுது பூதாகரமாக வெடித்திருக்கிறது. இது ஆய்வறிக்கை இப்ப சற்று நேரத்திற்கு முன்பு வெளியாகி இருக்கிறது. இதில் திருப்பதியில் தயாரிக்கப்படக்கூடிய அந்த லட்டுக்களில் மாமிச கொழுப்பு, மீன் எண்ணெய், பாமாயில் உள்ளிட்டவை கலந்திருப்பது உறுதியாகி இருப்பதாக அந்த ஆய்வறிக்கையை வெளியிட்டு தற்பொழுது அதாவது சந்திரபாபு நாயுடு அவர்களின் தெலுங்கு தேசிய கட்சியை சேர்ந்த பிரமுகர் அவர்கள் வெளியிட்டு செய்தியாளர்களை சற்று நேரத்திற்கு முன்பு சந்தித்தார். மிகவும் புனிதமான திருமலை ஏழுமலையான் கோவிலில் ஜெகன் நிர்வாகத்தில் பிரசாதத்தில் நெய்க்கு பதிலாக விலங்குகளின் கொழுப்பை பயன்படுத்தியதை அறிந்து அதிர்ச்சி அடைந்தேன். தற்பொழுது இந்த ஆய்வறிக்கை வெளிவந்திருக்கிறது. இதில் பார்த்தோமேனால் கோடிக்கணக்கான இந்துக்கள் பயன்படுத்தக்கூடிய இந்த திருப்பதி லட்டில் மாமிச கொழுப்பு கலக்கப்பட்டதை நினைத்து வருத்தப்படுகிறேன். இதற்கு உரிய தண்டனையை பெற்றுத் தருவோம் என்றும் தெரிவித்திருக்கிறார். அதே போன்று ஆந்திர மாநிலத்தின் குறிப்பாக தெலுங்கானாவின் காங்கிரஸ் கட்சியின் தலைவர் YSR Sharmila அவர்களும் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்றும் தெரிவித்திருந்தார். தற்பொழுது இந்த ஆய்வறிக்கை வெளியாகி இருக்கக்கூடிய நிலையில் இது குறித்து ஜெகன்மோகன் ரெட்டி கட்சியை சார்ந்த YSR Congress என்ன மாதிரியான அறிக்கையினை விடப்போகிறது அல்லது அவர்களுடைய நிலைப்பாடு என்பது என்ன என்பது இன்னும் வரக்கூடிய காலங்களில் தெரிய வரும். தற்பொழுது இதில் உயர்மட்ட விசாரணைக்கும் உத்தரவிடப்பட்டிருக்கிறது. இதில் சம்பந்தப்பட்ட அனைவர் மீதும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தற்பொழுது ஆந்திர மாநிலத்தின் முதல்வர் சந்திரபாபு நாயுடு அவர்கள் தற்பொழுது உறுதிபட தெரிவித்திருக்கிறார். இந்த விவகாரத்தை இரு கட்சிகளும் மாறி மாறி குற்றச்சாட்டுகளை முன்வைத்து தற்பொழுது இதை கையில் எடுத்திருப்பது குறிப்பிடத்தக்கது.